Hi குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அம்மன் பாதமலர் பாடல். இது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பூவையும் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணுறது தான் இந்த பாடலோட அர்த்தம். வாங்க பார்க்கலாம். ரோஜா பூ கொண்டு வந்தே எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜாவை போல வாழச் செய்வாள். முல்லைப்பூ கொண்டு வந்தே எங்கள் மோகனாங்கியை பூஜை செய்தால் இல்லை என்று சொல்லாமலே அவள் அள்ளி அள்ளி தந்திடுவாள். மறிக்கொழுந்து கொண்டு வந்தே எங்கள் மகேஸ்வரியை பூஜை செய்தால் திருக்கோலம் கொண்டு அங்கே தினந்தோறும் அவள் வந்திடுவாள். ஜாதி பூ கொண்டு வந்தே எங்கள் ஜோதி அவளை பூஜை செய்தால் ஓதி உணரா வித்தை எல்லாம் தந்து மேதை என்றாக்கி விடுவாள். மகிழம்பூ கொண்டு வந்தே எங்கள் மாதங்கியை பூஜை செய்தால் மணமாகாத கன்னியருக்கு திருமணம் அவள் நடத்தி வைப்பாள். தாளம்பூ கொண்டு வந்தே எங்கள் தாட்சாயணியை பூஜை செய்தால் வாழாத பெண்ணை அவள் நாதனுடன் சேர்த்து வாழ வைப்பாள். பத்திரம் பல கொண்டு வந்தே எங்கள் பகவதியை பூஜை செய்தால் புத்திர பாக்கியம் இல்லாதவர்க்கு குழந்தை பேறு தந்திடுவாள். தாமரை பூ கொண்டு வந்தே எங்கள் சியாமணியை பூஜை செய்தால் தாமதம் செய்யாமலே அவள் தாலி பிச்சை தந்திடுவாள். மல்லிகை பூ கொண்டு வந்தே எங்கள் மகேஸ்வரியை பூஜை செய்தால் பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் அவள் பின்னாலே ஓடச் செய்வாள். செண்பக பூ கொண்டு வந்தே எங்கள் அம்பிகையை பூஜை செய்தால் ஜன்மாந்திர பாவம் எல்லாம் அவள் தீர்த்து விலக்கி ஓட்டிடுவாள். பாரிஜாதம் கொண்டு வந்தே எங்கள் பார்வதியை பூஜை செய்தால் பாலரூபம் கொண்டு அவள் நமம் பாவம் எல்லாம் போக்கிடுவாள். அரளி பூ கொண்டு வந்தே எங்கள் அபிராமியை பூஜை செய்தால் அளவில்லாத செல்வத்தை அவள் அகமகிழ்ந்து தந்திடுவாள். செம்பருத்தி கொண்டு வந்தே எங்கள் சண்டிகையை பூஜை செய்தால் மாயமாய் கனவில் வந்து மந்திரங்கள் பல சொல்லிடுவாள். மாதுளம் பூ கொண்டு வந்தே எங்கள் மாதாவை பூஜை செய்தால் மங்கள வாழ்வு தந்து அவள் மனமகிழ செய்திடுவாள்.
மருதாணி பூ கொண்டு வந்தே எங்கள் மங்களையை பூஜை செய்தால் அருள் கூர்ந்து நம் முன்னே அவள் அனுகிரகம் செய்திடுவாள். நீலாம்பரம் கொண்டு வந்தே எங்கள் நீலாயதாட்சியை பூஜை செய்தால் நித்யானந்தம் கொண்டுமே அவள் நித்திய வாசம் செய்திடுவாள். மனோரஞ்சிதம் கொண்டு வந்தே எங்கள் மனோன்மணியை பூஜை செய்தால் கனமான சுகந்தமுடன் அவள் களிப்பு மிக தந்திடுவாள். சம்மங்கி பூ கொண்டு வந்தே எங்கள் சங்கரியை பூஜை செய்தால் சகல சௌபாகியமும் தந்து அவள் சஞ்சலத்தை நீக்கிடுவாள். தும்பை பூ கொண்டு வந்தே எங்கள் துர்க்கையை பூஜை செய்தால் தரித்திரத்தை துரத்தி அவள் தனதானியம் பொழிந்திடுவாள். சாமந்தி பூ கொண்டு வந்தே எங்கள் சர்வேஸ்வரியை பூஜை செய்தால் சத்தியமாய் வாழ்வினிலே அவள் சந்தோஷத்தை அளித்திடுவாள். மாதம் பூ கொண்டு வந்தே எங்கள் லலிதாம்பிகையை பூஜை செய்தால் பந்த பாசம் யாவும் நீங்கி அவள் சிந்தை மகிழச் செய்திடுவாள். வெட்டி வேர் கொண்டு வந்தே எங்கள் இஷ்ட தெய்வத்தை பூஜை செய்தால் மட்டில்லாத மகிழ்ச்சியுடன் அவள் மாநிதி தந்திட வந்திடுவாள். கதர்பச்சை கொண்டு வந்தே எங்கள் காமாட்சியை பூஜை செய்தால் கடைக்கண்ணால் காட்சி தந்து ஜென்ம சாபல்பம் நீக்கிடுவாள். கருமாரி சாம்பல் பெற்றால் கண்ட பிணி ஓடிவிடும், இடைஞ்சல்கள் மாறி இன்பம் இல்லத்தை நாடி வரும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு பூவை எப்படியெல்லாம் அர்ச்சனை பண்ணுனா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த பாட்டில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.